ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று சனிப்பெயர்ச்சி அன்று செய்யக்கூடாதது என்னென்ன, வாங்கக்கூடாத முக்கியமான ஐந்து பொருட்கள், இதை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். மறந்தும் இந்த தவறுகளை செய்யக்கூடாது. இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே சனிக்கிழமை அன்று சில விஷயங்களை நம்ம செய்யாமல் இருந்தாலே சனி பகவானின் தாக்கத்திலிருந்து நம்ம தப்பிக்கலாம். அதுலேயும் மிகவும் முக்கியமாக இந்த சனிப்பெயர்ச்சி அன்று சில பொருட்களை வாங்கக்கூடாது, முக்கியமா சில விஷயங்களை இன்றைய தினம் செய்யக்கூடாது. இதை பற்றிய ஒரு தெளிவான தகவல் தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கு. ஒவ்வொரு விதமான கிரகத்திற்கு உகந்த நாட்களாக இந்த நாட்கள் பார்க்கப்படுகின்றது. அந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய செயல்கள் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவுதான் கஷ்டங்கள் இருந்தாலும், எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருந்தாலும் அதை நேர்மறை ஆற்றல்களாக மாற்றக்கூடிய சக்தி கண்டிப்பாக அந்த நாட்கள்ல கிரகத்திற்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதை நல்லபடியா செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும், படிப்படியான முன்னேற்றம் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படும். அந்த வகையில தான் இன்று இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று சனிப்பெயர்ச்சி நாளன்று செய்யக்கூடாத செயல்களை பற்றி பார்க்க போறோம். முக்கியமா இன்று சூரிய கிரகணமும் இருக்கின்றது. அதனால சில விஷயங்களை செய்யாமல் இருந்தால் நல்லது. என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றத பார்த்துடலாம். இதற்கப்புறமா என்னென்ன பொருட்கள் வாங்கக்கூடாது அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடம்பெயர்றதா நம்ம வந்து சனிப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம் இந்த அடிப்படையில வந்து சில பேர் நம்பிக்கை இருக்கிறதன் பேர்ல சனிப்பெயர்ச்சி பலன்களை நம்ம சொல்லலாம். இன்றைய தினம் பாத்தீங்கன்னா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு சனி பகவான் இடம்பெயர்ச்சி அடைகின்றார். மொத்தம் பனிரெண்டு ராசிகள்ல அது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த விஷயங்கள் எல்லாமே செய்யாதீங்க. சனி பகவானுக்கு, சனீஸ்வர பகவானுக்கு உரிய சனிக்கிழமை அன்று இது வருவது கூடுதல் விசேஷம். அந்த வகையில தான் இன்று கருப்பு கருநீல ஆடைகளை அணிவதை நீங்க தவிர்க்கணும். அதற்கு பதிலா மஞ்சள் பச்சை ஆடைகளை நீங்க அணிந்து கொள்ளலாம். அதே மாதிரி இன்றைய தினத்துல பகல் நேரத்துல தூங்கக்கூடாது. அதே மாதிரி முக்கியமா பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல மாலை நேரத்திலையும் வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். இது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
அமாவாசை வழிபாடு இன்றைய தினம் தவறாமல் பண்ணணும். இன்றைக்கு பங்குனி அமாவாசை மாலை ஐந்து மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்கு. அதனால அமாவாசை வழிபாடு அனைவரும் தவறாமல் பண்ணுங்க. முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும், பித்ருக்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும், சனீஸ்வர பகவான் மனம் மகிழ்வார். அதே மாதிரிதான் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது சில விஷயங்களை கவனத்துல எடுத்துக்கணும். இன்றைய தினம் யார்கிட்ட இருந்தும் கடன் வாங்கக்கூடாது. அதே மாதிரி இன்றைய தினம் அசைவமும் சமைக்கக்கூடாது. நகை அடமானத்துல கொண்டு போய் வைக்கிறது அது எல்லாமே இன்னைக்கு செய்யாதீங்க. இதனால மீண்டும் மீண்டும் நம்ம வந்து கடனை அடைக்க முடியாத சூழ்நிலை தான் ஏற்படும். ஆனால் இன்று கடன் நீங்க வாங்கி இருக்கீங்க, அந்த கடனை திரும்ப செலுத்தலாமா, அதற்கு வட்டி செலுத்தலாமா, இஎம்ஐ கட்டலாமானா அதை எல்லாமே இன்றைய தினம் செய்யலாம். இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கடனை அடைக்கக்கூடிய வழி சீக்கிரம் பிறந்து முழு கடனையும் சீக்கிரமா அடைத்து விடுவீர்கள். ஆனா புதியதாக இன்றைய தினம் கடன் யாருக்கிட்டையும் வாங்காதீங்க, அடமானமும் கொண்டு போய் நகையை வைக்காதீங்க. முக்கியமா அமாவாசை தினத்துல யாருக்கிட்டையும் சண்டை போடக்கூடாது. குடும்பத்திலையும் சரி வாக்குவாதம் அதிகமாக ஈடுபடாதீங்க. எதிர்மறையான வார்த்தைகளை இன்றைய தினம் உபயோகப்படுத்தாதீங்க. குழந்தைகளையாக இருந்தாலும் சரி, பெரியவர்களுக்குள்ள சண்டை வந்தாலும் சரி, சண்டையே இன்று போடக்கூடாது. அதுல முடிந்த அளவுக்கு நேர்மறையான விஷயங்களை இன்றைய தினம் அதிகமாக பேசுங்க. முக்கியமா இன்னைக்கு சனிக்கிழமை அப்படின்றதுனால சில விஷயங்களை நம்ம வாங்கக்கூடாது, சில செயல்களையும் செய்யக்கூடாது. அந்த வகையில தான் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை புதியதா இன்றைய தினம் வாங்காதீங்க. வீட்டுல இருக்கக்கூடிய இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை யாரிடமும் இன்று கொடுக்காதீர்கள். அது சனி பெயர்ச்சின்னு இல்லை, ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த விஷயத்தை நீங்க பின்பற்றணும். இதை பற்றிய விரிவான தகவல்கள் நான் ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவுகள் கொடுத்துருக்கேன், அதை பாருங்க. வீட்டுல இருக்கக்கூடிய இரும்பு சம்பந்தமான பொருட்களை யாரிடமும் தராதீங்க. சனிப்பெயர்ச்சி நாளன்னைக்கு நவகிரக ஆலயத்திற்கு சென்று சனீஸ்வர பகவானுக்கு நீங்க அர்ச்சனை பண்ணுவீங்க. அந்த மாதிரி அர்ச்சனை செய்யும் பொழுது அர்ச்சனை செய்வதற்காக கொடுத்த அந்த தேங்காய், வெற்றிலை பாக்கு, இதை எதையும் திரும்ப வீட்டிற்கு எடுத்துட்டு வரக்கூடாது. இதை நீங்க தானமாக செய்தால் நல்ல பலன் இருக்கும். முக்கியமா இன்றைய தினம் அன்னதானம் செய்வது நல்லது. அன்னதானம் செய்தீங்கன்னா உங்களுடைய குடும்பம் வம்சா வம்ச வழியாக ஒரு நல்ல பலனை பெறும். குடும்பத்துல மங்களங்கள் நிறைய ஆரம்பிக்கும். அடுத்தது, இன்றைய தினம் கூர்மையான ஆயுதங்களை வாங்கக்கூடாது. அது இரும்போ எவர் சில்வரோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கூர்மையான ஆயுதங்களை வாங்காதீங்க. அடுத்த வாங்கக்கூடாத பொருட்கள் எதுன்னா கல்லுப்பு இன்றைய தினம் வாங்கக்கூடாது. சனிக்கிழமை அன்று கல்லுப்பு வாங்கக்கூடாது. இது எப்பொழுதுமே கவனத்தில் எடுத்துக்கணும். அடுத்தது இன்றைய தினம் வாங்கக்கூடாத பொருட்கள்ல செருப்பு.
சனிப்பெயர்ச்சி அன்று செருப்போ ஷூவோ கால் சம்பந்தப்பட்ட காலில் அணியக்கூடிய சம்பந்தப்பட்ட பொருட்களை இன்றைய தினம் வாங்குவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இது சனி பகவானுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். அதனால இன்றைய தினம் செருப்பும் தானம் பண்ணாதீங்க, வாங்கவும் வாங்காதீங்க. இந்த விஷயங்களை நம்ம இன்றைய தினம் சனிப்பெயர்ச்சி நாளன்று கடைபிடிக்கும் பொழுது சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கம் குறையும். சனீஸ்வர பகவானின் அருளும் நமக்கு கிடைக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. சூரிய கிரகண நேரம் துல்லியமான நேரம் நம்ம பதிவுல கொடுத்துருக்கேன். மதிய நேரம் பிறக்கின்றது. இந்த நேரத்தில் என்னெல்லாம் செய்யலாம், என்னவெல்லாம் செய்யக்கூடாது, அதை பற்றியும் நம்ம சேனல்ல பதிவுகள் இருக்கு, பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் சனீஸ்வர பகவானை போற்றி. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.